உங்கள் வீட்டில் தேவன் கட்டும் ஆசீர்வாதத்தை யாராலும் நிறுத்த முடியாது. இந்த சங்கீதம் 127 உங்களுக்கு குடும்பத்திற்கும் குழந்தைகளுக்கும் தேவன் தரும் பாதுகாப்பை நினைவூட்டும் ஒரு சிறப்பு வாசிப்பு. இன்றைய நாள் உங்கள் வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் புதிய ஆசீர்வாதம் தரும் நாள். சங்கீதம் 127இல் தேவன் கட்டுகிற வீட்டின் பாதுகாப்பு, குழந்தைகளின் ஆசீர்வாதம், குடும்பத்தின் அமைதி என்று எல்லாம் நம்மை பலப்படுத்தும் வார்த்தைகள் இருக்கின்றன. இப்போது நாம் சங்கீதம் 127ஐ ஒன்றாக வாசித்து ஆசீர்வாதத்தை பெறுவோம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேளையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா. அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்தரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். வாலவயதின் குமாரர் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். அவைகளால் தன் அம்பறாத் துணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான். அவர்கள் நாணமடையாமல் ஒலிமுக வாசலில் சத்துருக்களோடே பேசுவார்கள். உங்கள் வீடும் உங்கள் குடும்பமும் தேவனுடைய கையின் பாதுகாப்பில் நிரம்பி நிறையட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகான் அழுத்தி தினமும் வரும் பைபிள் ரீடிங் வீடியோஸை தவறாமல் பாருங்கள்.